யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே.
Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக ஆண்டவர் இந்த ஒரு புதிய மாதத்தை காண செய்திருக்கிறாங்க. ஆகஸ்ட் 8வது மாதம் பாருங்க, 7 மாதம் ஆண்டவர் நம்மளை கண்ணின்மணி போல பாதுகாத்து இந்த 8வது மாதத்தையும் ஆண்டவர் கிருபையாக காண செய்திருக்கிறார். இது நம்முடைய நீதியா அல்ல, ஆண்டவருடைய சுத்த கிருபையாமே. பிலீவ் இன் ஜீசஸ் கிரைஸ்ட் மினிஸ்ட்ரீஸை ஆண்டவர் அற்புதமாக நடத்தி வருகிறார். ஊழியங்களை கர்த்தர் அதிசயமாக நடத்தி வருகிறார். நம்முடைய ஊழியமே இயேசுவை அறியாதவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து அவர்களை மந்தையிலே சேர்ப்பது. ஆமென். ஒரு ஆத்மா மனம் திரும்பினால் பரலோகத்துல ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். இந்த கடைசி நாட்களில ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிறைவேற்றி கொண்டு வருகிறத பார்க்க முடிகிறது. பாருங்க, வயநாட்டுல 270க்கு மேல இறந்திருக்கிறாங்க. அப்போ அங்காங்கே பூமி அதிர்ச்சிகள், வெள்ளங்கள், பாருங்க பஞ்சங்கள், இவைகள்லாம் எதற்கு முன் உதாரணமா இருக்குது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை அதி சீக்கிரத்திலே நடைபெற போகிறதாமே. இதோ நான் வாசற்படியில வந்து விட்டேன், ஒருவன் என்னுடைய சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உன்னுடைய உள்ளத்துல போய் பிரவேசிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை ஆண்டவர் அழைக்கிறார், உங்களை ஆண்டவர் நேசிக்கிறார். ஆமென். இந்த 8வது மாதத்துல கூட ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பாருங்க, வாக்குத்தத்தம் அது நிறைவேறும். வாக்குத்தத்தம் நம்மளை பலப்படுத்தும். அந்த வாக்குத்தத்தத்தின் மேல நம்ம விசுவாசம் வைக்க வேண்டும். ஆமென். ஆண்டவர் இந்த வார்த்தையை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் என்பது ஆண்டவர் நம்மளை உறுதிப்படுத்துறார். மகனே, மகளே, நான் உன்னை என்ன செய்யறேன், உன்னை வந்து ஒரு பெரிய ஜாதியா மாற்ற போகிறேன், உன்னை ஆசீர்வதிக்க போறேன், உன்னுடைய சந்ததியின் மேல, உன்னுடைய சந்தானத்தின் மேல என்னுடைய ஆவியை நான் ஊற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு ப்ராமிஸ் பண்றாரு. நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்றாரு, நம்மோட ஒரு வாக்குத்தத்தம் பண்றாரு. ஆமென். அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். அவர் உண்மை உள்ள ஒரு தேவன். பாருங்க, இந்த 7 மாதம் ஆண்டவர் நம்மை கிருபையாய் நடத்தி வந்தார். இந்த 8வது மாதத்துல ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் மீகா 7வது அதிகாரம் 15வது வசனம். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறார், உன்னை தான் அதிசயங்களை காண பண்ண போகிறேன். என்னவா அப்படின்னு சந்தேகப்படுறீங்களா? உங்களை தான். இதுவரைக்கும் அதிசயங்களை பார்க்கல. ஆண்டவர் என்னை நடத்துகிறார், வாக்குத்தத்தம் தருகிறார், ஆனா ஒரு அதிசயத்தை பார்க்க முடியலையே அப்படின்னு உங்க உள்ள ஏங்குதில்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ண போகிறேன். ஒரு வழிகளை திறக்கிற அதிசயம், ஒரு புதிய அதிசயங்களை, ஒரு புதிய காரியங்களை நீ பார்ப்பாய், அது உனக்கு அதிசயமா இருக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் அதிசயங்களை செய்கிற தேவன். பாருங்க, இந்த எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போல என்ன நடந்தது? எகிப்து தேசத்திலிருந்து நடத்தி வந்த தேவன் என்ன அதிசயமாய் நடத்தினார், என்ன அற்புதமாய் அவர்கள் நடத்தினார் பாருங்க. இந்த எகிப்து தேசத்தை அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை வைத்து அடிமைப்படுத்தி வைத்திருந்த அந்த பார்வோன் என்கிற ஒரு மன்னன் எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார். ஆண்டவருடைய ஒரு பெரிய திட்டம், இந்த எகிப்து தேசத்துல என்னுடைய ஜனம் அடிமையாக்கப்பட்டிருக்கிற என்னுடைய இஸ்ரவேல் ஜனங்களை நான் மீட்டு அவர்களை கானானுக்கு நேராக, அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு நேராக வழி நடத்த வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். அவர்களை பெருக பண்ணணும், அவர்களை ஆசீர்வதிக்கணும், அவர்களுடைய சந்ததியை, அவருடைய சந்தானத்தை, அவர்களுடைய எல்லாவற்றையும் நான் பெருக பண்ணணும் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டம். ஆனா ஒரு மனிதன், ஒரு பார்வோன் என்கிற ஒரு ராஜா, ஒரு தேசத்தினுடைய அதிபதி என்ன செய்கிறார்? அந்த ஜனங்களை அடிமைப்படுத்துகிறார். யாத்திராகமம் 1, 2, 3 அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது பாருங்க, யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் போது அவர்களை சுமை சுமக்க வைத்து, அவர்களை பண்டை சாலைகளை கட்ட வைத்து அவர்களை அடிமைப்படுத்துகிறாங்க. யாரு? எகிப்தியன் எபிரேயர்களை. பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஜனம் அடிமையாக்கப்பட்டிருக்கிறத என்னால பார்க்க முடியாது. என்னுடைய ஜனம் அடிமையாக்கப்பட தெரிந்து கொள்ளல, என்னுடைய ஜனம் அடிமைத்தனத்திற்குள்ள இருக்கிற தெரிந்து கொள்ளல. அவர்கள் விடுதலையாக்கப்பட்டவர்களா, அவர்கள் இந்த தேசத்துல பெருகுகிறவர்களா, அவர்கள் இந்த தேசத்துல ஆசீர்வாதமானவர்களா, நான் அதற்கு தான் தெரிந்தெடுத்தேன், அதற்கு தான் இவர்களை நான் வழி நடத்தி வந்தேன். ஆனா இவர்களை அடிமைப்படுத்துகிற இந்த எகிப்தின் கையிலிருந்து நான் விடுதலை செய்யணும். அப்ப என்ன அதிசயத்தை ஆண்டவர் செய்தார்? மோசே என்கிற ஒரு மனிதனை எழுப்பி ஆண்டவர் விடுதலை செய்து அந்த 40 லட்சம் இஸ்ரவேலர்களை மோசே வழி நடத்தி வருகிறார். ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு நேராக வழி நடத்தி கொண்டு வருகிறார். இப்போ விடுதலையாக்கப்பட்டு மோசே பிரயாணப்பட்டு வரும்போது அது வனாந்திரம் தான். ஆனால் ஆண்டவர் அற்புதங்கள் இந்த ஜனங்களுக்கு செய்தார். நீங்க யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்து. தேவன் நினைவு கூறுகிற தேவன். ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினார், யாக்கோபுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். அதை தேவன் நினைவு கூறுகிறார். எப்படி அவர்களுடைய பெருமூச்சை ஆண்டவர் பார்க்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான ஜனங்களே, தேவன் அடிமைத்தனத்திற்குள் இருக்கிற ஜனங்களுடைய பெருமூச்சை பார்க்கிற தேவன், அவருடைய கூக்குரலை கேட்கிற தேவன். ரொம்ப வருஷமா என்னுடைய குடும்பம் அலக்களிக்கப்பட்டிருக்கு, போராட்டமா இருக்கு, அடிமையாக்கப்பட்டிருக்கு. அதனால ஒரு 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 பெருமூச்சு, ஒரு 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 வேதனை உள்ள ஒரு ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறீங்கல்ல, அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அதிசயமான காரியத்தை செய்ய போகிறார். அதிலிருந்து விடுதலையாக்க போகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய பெருமூச்சை கேட்கிற தேவன். அடுத்த வசனம் ரொம்ப என்னை தொட்ட வசனம் பாருங்க. தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். நம்முடைய தேவன் யார் தெரியுமா? கண்ணோக்குகிற தேவன், நினைத்தருளுகிற தேவன். நம்முடைய அடிமைத்தனத்துக்குள் இருக்கிறத, பாடுக்குள்ள உங்க பிள்ளை, உங்களுடைய பிள்ளை தேவனுக்கு பயப்படாம அசுத்தமான காரியங்களுக்குள்ள பிணைக்கப்பட்டிருக்கிறத, உங்களுடைய குடும்பம் தத்தளிக்கிறத அவர் காண்கிற தேவன், காண்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. காண்கிற தேவன். உங்களை யாராவது தொடுகிறாங்க அப்படின்னா அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறார்கள். உங்களை தொடுகிறார், கண்ணின் மணியை தொடுகிறார். அவர் நம்மை நினைவு கூறுகிற தேவன். ஆண்டவர் என்ன நினைவு கூறல, ஆண்டவர் என்ன கண்ணோக்கல இல்ல, அவர் உங்களை நினைவு கூறுகிறார், அவர் உங்களை கண்ணோக்குகிறார். உங்களுடைய அடிமைத்தனம், உங்களை பிசாசு, சத்துரு, மனிதர்கள் உங்களை அடிமையாக்கி வைத்திருக்கிற அடிமைத்தனத்தை அவர் பார்க்கிற, கண்ணோக்குகிற ஒரு தேவன். ஹல்லேலூயா, ஆமென். உங்க மேல ஒரு பிரியமாயிருக்கிறார், உங்களை அவர் கண்ணோக்குகிறார். எதற்கு? உங்களை விடுதலை செய்வதற்கு. பார்வோன் நினைச்சான். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரத்துல 12வது வசனம் வாசிக்கும் போது பாருங்க, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். பார்வோன் நினைச்சா நம்ம ஒடுக்கும் போது அவர்கள் ஒடுக்கப்படுவார்கள், இல்லாமல் போவார்கள் என்று. ஆனா ஆண்டவர் நினைச்சாரு, அவர்களை எவ்வளவு ஒடுக்க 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 தேவன் அவர்களை பெருக பண்ணினார். ஆமென். இன்றைக்கு மனிதர்கள் ஒடுக்குறாங்களா? சத்துருக்கள் ஒடுக்குறாங்களா? தேவன் வைத்திருக்கிற உங்கள் திட்டத்திற்கு மாறாக உங்கள் மேல எவன் கை போட்டாலோ, யார் கை போட்டாலோ உங்களை ஒடுக்க முடியாது, உங்களை அழிக்க முடியாது, உங்களை நிர்மூலம் பண்ண முடியாது. மாறாக நீங்கள் வளருவீர்கள், கனி கொடுப்பீர்கள், நீங்கள் பெருகுவீர்கள். ஆமென். நம்முடைய தேவன் நம்மை பெருக பண்ணுகிற தேவன். பார்வோன் நினைக்கலாம், சத்துரு நினைக்கலாம், மனிதர்கள் நினைக்கலாம், பிசாசு நினைக்கலாம். இவர்கள் ஒடுக்கிட்டோம், இவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், கஷ்டப்படுறாங்க, இவன் குடும்பம் அவ்வளவுதான், இவன் சந்ததி, இவன் பேக்ரவுண்டே இல்ல. யார் சொன்னது? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இப்பொழுது எகிப்திலே பாடுபடுகிற, அடிமைப்படுத்துகிற, கஷ்டப்படுகிற இவைகளை நான் நினைவு கூறுகிறேன், இவர்களை கண்ணோக்குகிறேன், இவனுடைய கூக்குரலை, என்னுடைய பெருமூச்சை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென். உங்களை பார்க்கிற தேவன், உங்களை கண்ணோக்குகிற தேவன். மனிதர் பார்க்கிற விதமா தேவன் பார்க்கிறது இல்ல. ஹல்லேலூயா. உங்க இருதயத்தை பார்க்கிற கர்த்தர், இருதயத்தை பார்த்து ஆண்டவர் அதற்கேற்ற ஒரு பிரதிபலனை, ஆசீர்வாதத்தை தருகிற கர்த்தர். நம்ம ஏன் இந்த ஒரு அடிமைத்தனம்? ஏன் அடிமைத்தனம் அப்படின்னா பாருங்க, அது பிசாசு உங்களை பெருக பண்ணக்கூடாதபடி, உங்களை ஒரு வளர்ச்சிக்குள்ளாக, உங்களை ஆசீர்வாதத்திற்குள்ளாக, உங்க குடும்பம் சமாதானமாய். பவுல் சொல்லுகிறார், மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமானவைகள் நம்மை சுற்றி நெருங்கி வருகிறவைகள், இவைகளெல்லாம் வரும். ஆனா இவைகளெல்லாம் உதறி தள்ளிவிட்டு, இந்த பாரத்தை, இந்த பாவத்தை உதறி தள்ளிவிட்டு நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த பரம கானானை நோக்கி நாம் பொறுமையோடு ஓடுவோம். ஆமென், ஹல்லேலூயா. ஒரே நெருக்கம், ஒரே கஷ்டம் சொல்றீங்களா? உங்களை எகிப்து தேசத்திலிருந்து ஆண்டவர் நம்முடைய ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழிநடத்தி வந்தாரே. பகலிலே மேகஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பம், காடைகளை கொடுத்தார், மன்னாவை கொடுத்தார். அவருடைய வஸ்திரங்களை பழமையாகவில்லை, காலணிகள் பழமையாகவில்லை, அற்புத அதிசயங்களை செய்தார். அவர்களால் ஏன் கானானுக்குள்ளே போக முடியாமல் போயிட்டு? அவிவிசுவாசம், முறுமுறுப்பு. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க ஆண்டவரே. பாருங்க, மோசே இத்தனை 40 லட்சம் ஜனங்களை அவர் வழிநடத்தி வரும்போது ஒரு பெரிய ஒரு செங்கடல் எதிராக நிற்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், எதிராக நிற்குது. பின்னாடி பார்வோன் துரத்தி கொண்டு வருகிறார். அப்போ ஆண்டவர்கிட்ட மோசே கேட்கிற ஜனங்கள் முறுமுறுத்திருக்கிறாங்கல்ல, முறுமுறுத்திருப்பாங்க. மோசே நம்பி வந்தோம், நம்ம மீண்டும் பார்வோனுக்கு அடிமையாக்கப்பட போறோம்னு சொல்லி. ஆனா மோசே தேவன் ஆண்டவரை என்ன செய்யறது? ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய கோலை நீட்டு, உன்னுடைய கோலை நீட்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய முழங்காலை முடக்கு, உன்னுடைய கையை வானத்துக்கு நேராக, ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக உயர்த்து, உன்னுடைய கண்களை என்னுடைய சமூகத்திற்கு நேராக ஏறிடு, விண்ணப்பங்களை பண்ணு, ஸ்தோத்திரங்களை பண்ணு.
நான் உன்னுடைய தடைகளை நீக்கி போடுவேன். ஆமென். நமக்கு முன்பதாக இருக்கிற தடைகளை நீக்கி போடுகிற தேவன் யார்? அவர் ஒருவர் தான் தடைகளை நீக்கி போடுகிற தேவன். கோணலானவைகள் தான், செவ்வையில்லாதவைகள் தான், ஆனால் கோணலை செவ்வைப்படுத்துகிற தேவன். ஆமென். கரடு முரடானவைகளை சமப்படுத்துகிற தேவன். வறண்ட நிலம்தான் வாய்க்காலாக மாற்றுவார். ஹல்லேலூயா. உங்களுக்கு முன்பதாக இருக்கிற தடைகளை நீக்கி போடுகிறவர். செங்கடலை பிளந்தவர் எப்படி? மோசே அந்த கோலை நீட்டு, உன் கையில இருக்கிற அந்த அதிகாரம், உன் கையில இருக்கிற அந்த அந்த அதிகாரத்தை பயன்படுத்து. உங்களுக்குள்ள அதிகாரம் இருக்கு தெரியுமா? நீங்க தேவனால் பிறந்தவர்கள் தெரியுமா? தேவனால் பிறந்தவன் உலகத்தை ஜெயிப்பான் தெரியுமா? அவனை உலகம் அடிமைப்படுத்த முடியாது தெரியுமா? ஆண்டவர் உங்களை ஜெயிக்கிற பிள்ளைகளாக மாற்றுகிறார். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எதிர்ப்புகளும் போராட்டங்களும் பாடுகளும் நிந்தைகளும் நம்மை சூழ்ந்து கொண்டுதான் இருக்கும். ஏன்னா பாதைகள் இடுக்கமான அந்த பாதைகள் வழியாய் போகும்போதுதான் நாம் அந்த கானானை நோக்கி செல்ல முடியும், கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியும். ஆமென். ஹல்லேலூயா. உங்களை அதிசயங்களை காண செய்ய போகிறார், அற்புதங்களை காண செய்ய போகிறார். இந்த வாக்குத்தத்தத்தை, இந்த பிராமிஸ் வேர்டை விசுவாசிப்பீங்களா? ஆண்டவரே, எகிப்து தேசத்திலிருந்து உம்முடைய ஜனமாகி இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டுக் கொண்டு அடிமைத்தனத்திலிருந்து, எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து மீட்டவரே, எங்க குடும்பத்தில் உள்ள அடிமைத்தனங்கள் ஒருவேளை பாவமா இருக்கலாம், போராட்டங்களா இருக்கலாம், இயேசுவின் நாமத்தில் அவை உடைய போகிறது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? கண்களை மூட. ஆண்டவரே, இப்பொழுது ஜெபிக்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகள் அப்பா, இவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற, இவர்களுடைய வாழ்க்கையை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே தெரிக்கப்படுவதாக. ஒரு விடுதலை, ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம் உண்டாவதாக. ஆண்டவரே, எகிப்து தேசத்திலிருந்து நான் நடத்தி வந்தது போல ஆண்டவரே, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், நான் உனக்கு அதிசயங்களை காண பண்ணுவேன், நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமாண்டவரே, அதிசயத்தை பார்க்க கூடாதபடி, இவர்கள் பெருக பண்ணக்கூடாதபடி, இவர்களை குறுக பண்ணுகிற, இவர்களை அடிமைப்படுத்துகிற எல்லா நுகங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே விடுதலையாக்கப்படுவார்களாக. கர்த்தர் ஒரு விடுதலையை கட்டவிழ்ப்பீராக, கட்டவிழ்க்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால ஒரு பெருக்கம் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கர்த்தர் அப்படியாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல அருமை பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you. மீண்டும் நாம் அடுத்த மாதம் பார்க்கலாம். கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா. Thank you.
காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.